இவர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிய வேண்டும். பதிஞ்சு உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். நாற்பத்தோரு பேர் இறந்தனா நாற்பத்தோரு பேருக்கு நான் நாற்பத்தோரு கோடியும் கொடுத்து நாற்பத்தோரு பேர் வீட்டில் அவங்களுக்கு வீடும் கட்டித்தரணும். இதெல்லாம் அவர் செஞ்சால் தான் உண்மையான உதவி என்று சொல்ல முடியுங்களோ. அந்த மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலோ இரங்கலோ தெரிவிக்காத இப்போ வந்து ரொம்ப தலைக்கணத்தோடும் ஆவண ஆணவத்தோடும் என்னை கைது செய்து பாருங்கள், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா இது விட்டுறக்கூடாது. பொதுவாக பிஜேபி என்பது பிணத்தின் மீது அரசியல் நடத்துகிற ஒரு கட்சி பிஜேபி. அதை தமிழ்நாட்டில் அவர்கள் தொடர்ந்து எதிர்பார்க்கிறார்.
Karur இல் நடந்த பெரும் துயரம் சம்பவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
Karur இல் நடைபெற்றது துயர சம்பவம் என்பதை விட ஒரு அரசியல் விவரம் தெரியாத புதிதாக அரசியலுக்கு நுழைந்திருக்கிற ஒருவர் மக்களினுடைய உயிர்களை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் அவர்களை மரணக்குழியில் தள்ளியிருப்பது தான் மிகப்பெரிய துயரம். அதை பற்றி அவர் கொஞ்சம் கூட சிந்திக்காமல், அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கிறவர் இரவோடு இரவாக Karur க்கு அந்த மக்களை இழந்த குடும்பங்களை சந்திக்க வருகிறார். ஆனால் இந்த துயரத்துக்கு காரணமான இவர் இரவோடு இரவாக சென்னைக்கு தனது வீட்டுக்கு கிளம்பி செல்கிறார். ஆக இது வந்து தமிழக வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. இதே அளவு கூட்டங்களை பல்வேறு தலைவர்களும் சந்தித்திருக்கிறார்கள், நடத்தியிருக்கிறார்கள். ஆனாலும் இவர் வந்து கட்சியில் இருக்கிற இளைஞர்களை இன்னும் தற்குறிகளாக வைத்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு எந்த விதமான வழி காட்டலும் இல்லாமல், எந்த விதமான ஐடியாலஜி என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை அவர்களிடம் விதைக்காமல் தாந்தோன்றித்தனமாக நடக்கிற ஒரு விஷயத்தை அவர் செய்துவிட்டு பிறகு இரண்டு நாட்கள் கழித்து ஒரு வீடியோ பதிவை வெளியிடுகிறார். அந்த வீடியோ பதிவிலும் அவர் நன்றாக தூங்கி எந்திரிச்சு ஒரு ஒரு மயக்க நிலையில் அந்த வீடியோ பதிவு அவர் வெளியிடுகிறார். அதில் கூட அவர் வந்து அந்த மரணத்துக்கான வருத்தம் தெரிவிப்பதோ வேறு எதுவுமே அவர் செய்யாமல் முதல்வரை வம்புக்கு இழுக்கிற வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். முடிந்தால் என்னை கைது செய்யுங்கள் என்று சொல்கிற இந்த அநாகரிகமான ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வந்து அரங்கேற்றியிருப்பது மிகவும் வருந்தத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அவர் உறுதியாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர் ஒன்றிய அரசு பிஜேபியினுடைய கைப்பாவையாக இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிந்துவிட்டது. ஆக அங்கிருந்து கொடுக்கப்படுகிற அந்த வழிகாட்டுதல்களின்படி அவர் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஸோ இவர்களுக்கெல்லாம் ஒரே நோக்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்துவது தான் இவர்களுக்கெல்லாம் ஒரே நோக்கமாக இருக்கிறதே தவிர, இவர்களுடைய நோக்கம் என்ன, நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், எங்களுடைய வேலைகள் இது அப்படின்னு எதுவுமே இதுவரைக்கும் அவர் சொல்லலை. எல்லா படங்களும் வச்சிட்ருக்கிறாரு ஒழிய அந்த படங்களினுடைய தலைவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அவர் நடக்கிற மாதிரி எதுவும் தெரியல. ஆக இவரை பொறுத்தளவு இது ஒரு மிகப்பெரிய துயரத்தை தமிழ்நாட்டுக்கு தந்தவர். வரலாற்றில் இது மிகப்பெரிய கரும்புள்ளி. அது மட்டுமல்ல, இத்தனையும் செய்துவிட்டு ஒரு ஆணவத்தோடு பேசுகிற விஜயை நான் கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன்.
Karur இல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்களின் பரப்புரையில் தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தினர் பலியிடப்பட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
பொதுவாக ஒரு அரசியல் கட்சிக்கு அரசு கட்சியினுடைய கூட்டங்களிலே அனைத்து சமூக மக்களும் கலந்து கொள்வார்கள் என்பது இயல்பான விஷயம். அதில் யார் யார் என்ன சாதி என்பதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழக மக்கள் என்றுதான் வழக்கமாக எல்லோரும் நடை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே Karur இல் நடைபெற்ற இந்த துயரத்தில், மாபெரும் துயரத்தில் இறந்து போனவர்கள் நாற்பத்தி ஒரு ஒருவர் என்று எண்ணிக்கை இருக்கும் பொழுது, இந்த நாற்பத்தோரு பேரில் பத்து பேர் பட்டியலில் சாதியைச் சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய அவலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தொகுப்பைச் சேர்ந்தவர்கள் பத்து பேர் என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை. ஆக மற்றவர்கள் அந்த மாதிரிலாம் இதில் இல்லைங்க. ஆக அதை அதனால் தான் நாம் aathithamilar பேரவையின் சார் நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், இதை வைத்து அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிய வேண்டும், பதிஞ்சு உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். இதில் கைது செய்வதற்கெல்லாம் தயங்கக்கூடாது. தயங்கினெல்லாம் வந்து அவர் இன்னும் வெவ்வேறு விஷயங்கள் பேசி கொண்டிருப்பார். அப்படி அவர் கைது செஞ்சுட்டா நாடே அப்படியே புரண்டு போயிடும், அப்படி இப்படியெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே அணில் குஞ்சுகள், தற்குறிகள், ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அதுதான் நடக்க இவர்கள் தூண்டி விட்டு சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. பொதுவாக பிஜேபி என்பது பிணத்தின் மீது அரசியல் நடத்துகிற ஒரு கட்சி பிஜேபி. அதை தமிழ்நாட்டில் அவர்கள் தொடர்ந்து எதிர்பார்க்கிறார்கள். ஏற்கனவே விக்கிரவாண்டியிலே இறந்திருக்கிறார்கள், மதுரையிலே இறந்திருக்கிறார்கள். இவர் நடத்திய கூட்டங்களில், இவர் நடத்திய மாநாடுகளில், இதற்கு முன் Karur க்கு வருவதற்கு முன் நாமக்கல்லில் நடந்த கூட்டத்தில் ஏறத்தாழ இருபத்தைந்து பேருக்கு மேல் மயக்கமடைந்திருக்கிறார்கள். அதெல்லாம் எதுவுமே இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் பெரிய அளவில் வெளிப்படுத்தவில்லை. கடந்த காலங்களிலே விக்கிரவாண்டியிலேயோ மதுரையிலேயோ நடந்த இறப்புகளையும் பெரிய அளவு இவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லவில்லை. ஆக இங்கே மட்டும் நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறார்கள் எனும்போது அதுலேயும் பட்டியல் சாதியைச் சேர்ந்தவர்கள் இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது ஒரு மூன்றில் ஒரு பங்குங்கிற வகையில் அது இருக்குதுங்க. ஆக அவர் மீது வன்கொடுமையை ஏற்கனவே கொலை வழக்கு, அவர் இந்த எஃப்ஐஆரில் அவர் பேர் இல்லைங்க. எஃப்ஐஆரில் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க யாரோ பாவம் அவங்க பேரில் போட்டிருக்காங்களே தவிர இவர் பேர் அதில் இல்லை. அப்போ இவர் பேர் போடக்கூடாது என்பது என்ன நியாயம் என்பது எனக்கு புரியவில்லை. தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணியைச் சேர்ந்த ராகுல் காந்தி மீதெல்லாம் என்னென்னமோ வழக்குகள் போடுகிறார்கள், அதெல்லாம் நடக்குது. கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது கலைஞர் மீது வழக்கு போட்டார்கள், அவரை கைது செய்தார்கள், என்னென்னமோ செய்தார்கள். இது வந்து மக்களுடைய உயிர்களை பறிக்கிற அளவுக்கு சென்று விட்டு இன்றைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலோ இரங்கலோ தெரிவிக்காத ஒரு நடிகர் இப்போ வந்து ரொம்ப தலைக்கணத்தோடும் ஆவண ஆணவத்தோடும் என்னை கைது செய்து பாருங்கள், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா இது விட்டுறக்கூடாது. ரெண்டாவது, அரசு பத்து லட்சம் அறிவித்த பிறகு இவர் வந்து இருபது லட்சம்னு தூக்கி போடுறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டுமொத்த அரசு இந்த நிகழ்ச்சியில் இந்த இறப்பில் என்னென்ன செலவு செய்தார்களோ, மருத்துவத்தில் இருந்து அரசு கொடுக்குற நிவாரணத்தில் இருந்து அத்தனை பணத்தையும் நடிகர் விஜயிடமிருந்து பறிமுதல் செய்ய வேண்டும். அவர்கிட்ட இருந்து கைப்பற்றணும் இந்த பணத்தை பூரா. அவர்கிட்ட இருந்து கைப்பற்றி இந்த பணத்தை எல்லாம் தான் நம்ம கொடுக்கணும். அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும். நாற்பத்தோரு பேர் இறந்தோன்னா நாற்பத்தோரு பேருக்கு நான் நாற்பத்தோரு கோடியும் கொடுத்து நாற்பத்தோரு பேர் வீட்டில் அவங்களுக்கு வீடும் கட்டித்தரணும். இதெல்லாம் அவர் செஞ்சால் தான் உண்மையான உதவி என்று சொல்ல முடியும்ல. சும்மா ஒரு இருபது லட்சம் கொடுத்துட்டோன்னா ஒரு படத்துக்கு இரநூறு கோடி வாங்குறவருக்கு ஒரு இருபது லட்சம் ரூபா கொடுத்துட்டோன்னா அது பெரிய விஷயமாக நாங்கள் கருத கருதவில்லை. ஆக vijay இன்னும் தன்னுடைய அந்த தலை கணத்திலிருந்து, அந்த ஆணவத்திலிருந்து அவர் மீண்டு வரவில்லை. அவர் வந்து நாற்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் எப்படி அந்த ஸ்பாட்டிலிருந்து குறைஞ்சபட்சம் திருச்சியில் வந்து தங்கியிருந்து அடுத்த நாள் காலையில் அவரை சந்திச்சிருக்க வேண்டும். ஆனால் தனி தன்னுடைய சொந்த தனி விமானத்தில் உடனடியாக சென்னை திரும்பி போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மெதுவாக வந்து தாங்கணா துயரத்தில் இருக்கிறேன்னு ஒரு கதையை விடுறார் அவர். இதெல்லாம் வந்து ஒரு கேமராவுக்கு முன்னும் நடிப்பில் சினிமா படத்தில் எப்படி டைலாக் சொல்கிறாரோ அதை நிஜத்துலேயும் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். கேமரா டைலாக்கு முன்னாடி நின்று என்ன டைலாக் சொல்வாரோ அதை நிஜத்தில் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இதை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவருடைய அரசியல் தமிழகத்தில் எடுபடாது. இவரை வைத்து அரசியல் செய்யலாம் என்று நினைக்கிற ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற அமைப்புகளினுடைய அந்த எண்ணங்களும் தமிழ்நாட்டில் நிறைவேறாது. கடந்த காலத்தில் இப்படித்தான் ரஜினியையும் மற்றவர்களையும் வைத்து அரசியல் செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். அது தமிழ்நாட்டில் நடக்கலை. இப்போது அதிமுகவை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்தார்கள், அதுவும் நடக்கலை, பாதியோடு நிற்கிது. ஆக இவர்களுடைய அரசியல், இந்த அரசியல் என்பது பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ் அரசியல். இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவை பற்றி பேசி கொண்டிருக்கிறார் மோடி. இன்றைக்கு காலையில் கூட பேசுகிறாரு. ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொன்றவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை இந்த மக்கள்களிடமிருந்து ரொம்ப தெளிவாக மறைச்சு, காந்தியை கொன்றவர்கள் தானே இவர்கள், அதை இந்த மக்களிடம் மறைத்து இத்தனை விஷயங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ச்சி என்பது, அதனுடைய நூற்றாண்டு விழா என்பது இந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இவர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் நடிகர் vijay என்பவர் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு கைப்பாவையாக தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒன்றிய அரசினுடைய இடி அதில் மாட்டிகிட்டு இருக்கார். அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் இது செஞ்சார். கடந்த காலத்தில் ரொம்ப கால தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தது இதே போல் ஒன்றிய அரசில் இருக்கிறவர்கள் தான் அந்த கட்சியை ஒழிப்பதற்கு அந்த இன்கம் டேக்ஸில் இருந்து தான் கட்சியை பிரிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணாங்க. அது ஒரு முயற்சி. வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை ஒழிப்பதற்கு ஒரு முயற்சி அப்போ கையாண்டார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய முயற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இங்கே vijay கிட்ட வந்து நிற்கிது. ரஜினியோடு முயற்சி செய்தார்கள், ரஜினி பாதியில் ஒதுங்கி கொண்டார். இப்போ vijay கிட்ட வந்து நிற்கிது. இப்போ அப்போ இது வந்து மக்கள் இப்போ தெளிவாக தெரிந்து கொண்டார்கள். மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, மக்கள் மிக தெளிவானவர்கள். அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். விஜயினுடைய அரசியலோ அல்லது பிஜேபியினுடைய அரசியலோ நிச்சயமாக தமிழ்நாட்டில் எடுபடாது. இந்த துயரத்துக்கு உரிய விலையை vijay தந்தே தீர வேண்டும். அதுவரை தமிழ்நாடு உங்களை மன்னிக்காது. இவ்வளோ நாள் யூகத்தில் தான் எல்லாருமே அசைந்து கொண்டிருந்தார்கள். இப்போ ஆர்எஸ்எஸில் நெய்வேலியில் ஒரு ரெய்டு நடந்து, அந்த நெய்வேலி ரெய்டு நடத்தின ஒரு அதிகாரி இந்த கட்சியிலே இணைஞ்சிருக்கார். அவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரியே கட்சியில் இணைச்சி ஒன்றிய அரசு அவரை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, vijay வந்து தனக்கு பாதுகாப்பு வேண்டும்னு கேட்டாரா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது, கேட்ட மாதிரி யாருக்கும் தெரியல. ஆனால் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன பொருள்னா, விஜயை அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அவரை முழுமையாக கண்காணிக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு பொருள். அவர் கொடுக்குற ம ஒன்றிய அரசு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொடுக்குற அஜெண்டாவிலிருந்து அவர் எங்கேயும் விலகி போயிட முடியாது. ஏன்னா அவரை சுற்றியும் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பில் ஆட்கள் இருக்கிறார்கள். அந்த ஆட்களிலே உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர் ஒன்றுமே செய்து விட முடியாது, தப்பிக்கவே முடியாது. ஸோ அவர்கள் சொல்வதை இவர் செய்தே ஆக வேண்டும் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி கொண்டார்கள். இவரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. நல்லா மாட்டிகிட்டு இருக்காரு. தமிழக மக்களிடத்துலையும் இப்போ மாட்டிட்டாரு. இப்போ இருதலைக்குள்ளி எறும்பாக இன்றைக்கி முழிச்சிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இனி காலம்தான் அதற்கு பதில் சொல்லும். நன்றி.